போன எபிசோடில் நந்தா வீட்டில் இருக்க பிரச்சனைகளை நினச்சி ரொம்பவுமே குழப்பத்தில் இருக்கார். டீ கடைக்கு போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா வீட்டு விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தார்ல, அங்கே இருக்க ஒருத்தர் அவரை இன்னும் ரொம்பவுமே குழப்பி விட்டுறாரு. ஒய்ஃப் தான் முக்கியம், அக்கா முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரி அவருக்கு சொல்கிறாரு. இதுக்கு நடுவில் இன்னும் ஒருத்தர் வராரு. அவர் என்ன சொல்ல போகிறாரு, என்ன குழப்ப போகிறாரு நந்தாவை அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
முகம் ரொம்ப டல்லா இருக்கு.
யோ மீச, நந்தாவோட பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டாயா, அதான் ஒரே சோகமாக்குறான்.
என்னது, பொண்டாட்டி கோச்சுக்கிட்டு போயிட்டாளா? அப்புறம் என்ன, ஜாலி தானே?
என்ன நீ இப்படி பேசுற?
அப்புறம் பொண்டாட்டிய மாதிரி டார்ச்சர் இந்த உலகத்துல வேற என்னடா இருக்கு சொல்லு? போனா போறா விடு, வீட்டுல அக்கா இருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க.
என்ன பாசு மீச எப்படி பேசுது?
என்ன நொன்ன பாசு, பொண்டாட்டினால என்னைக்கும் இம்சை தாண்டா. வந்து 3 மாசத்துல வேலையை காட்டிட்டா பத்தியா?
அவ வேலையை காட்டுறாளோ இல்லையோ, நீங்க நல்லா வேலையை காட்டுறீங்க.
டேய் போடா, போய் டீ போடுற வேலையை பாரு. தபரா நந்தா, பொண்டாட்டிங்கிறவ நேத்து வந்தவ, ஆனா கூட பிறந்த அக்கா நம்ம ரத்தம், நம்ம சொந்தம், நம்ம உறவு. தான் ஆடாட்டாலும் தான் தச ஆடுன்னு சொன்னாங்களே, அது யாருக்கு சொன்னாங்க? பொண்டாட்டிக்கா சொன்னாங்க? நம்ம கூட பிறந்த பிறப்புக்குயா.
ஏயா குழப்புறீங்க?
இவங்க வேலையே குழப்புற வேலை தானே.
டேய், நீ முதல்ல டீ போடுற வேலையை பாடுறா. இந்த பாரு நந்தா, நாம நம்ம பொண்டாட்டிக்கு என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் ஓடி ஓடி உழைச்சாலும் கடைசியில நீ என்னத்தை பெருசா செஞ்சு கிழிச்சேன்னு ஒத்த வார்த்தையை சொல்லி நம்மளை கீழே தூக்கி போட்டுருவாங்க. உனக்கு எப்பவுமே உறுதுணையா இருக்கிறது உன் கூட பிறந்த பொறப்பு உன் அக்கா.
யோ மீச, இவனோட அக்காதாயா இவன் பொண்டாட்டியை முதல்ல அடிச்சிருக்கிறா, அதனாலதாயா இவன் பொண்டாட்டி கோச்சிக்கிட்டு போயிட்டா. என்ன இருந்தாலும் வீட்டுக்கு வந்த ஒரு புள்ளைய கை நீட்டி அடிக்கிறது தப்பு இல்லையா?
ஏன் அடிச்சா என்ன? அடிச்சாதான் என்னன்னு கேக்குறேன். அடிச்சா என்னய்யா? அக்கா தானே அடிச்சாங்க, இவனை அடிச்சான். உண்மையிலே இவன் மேல பாசம் இருந்தா 4 பேர் கேவலமா பேசுறபடிக்கு வீட்டை விட்டு போலாமா? இவனுக்கு மட்டுமா கேவலம்? எல்லாருக்கும் தானே கேவலம். இந்த கால பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுமையே கிடையாது.
அப்போ அவளை அடிச்சுக்கிட்டே இருக்கணும், அவ அடி வாங்கிக்கிட்டே மானங்கிட்டு போய் வீட்லயே கிடக்கணும்னு சொல்றீங்க.
அடா அதுக்கு இல்லப்பா. சரி நந்தா, அக்கா எதுக்கு முதல்ல அடிச்சாங்க அதை சொல்லு.
திருச்சி வரைக்கும் கல்யாணத்துக்கு போகணும்னு என் பொண்டாட்டி கேட்டா, எங்க அக்கா போவேணான்னாங்க. இவ நான் அப்படித்தான் போவேன்னா எங்க அக்கா அடிச்சுட்டாங்க.
இதுக்கு தானா? இவ்வளவுதானா?
போக வேண்டாம்னா வீட்டுல கிடக்க வேண்டியது தானே, எதுக்கா பேசுறது? அதான் கோபம் வந்து அடிச்சிட்டாங்க. அதுக்காகலாம் வீட்டை விட்டு போறது என்னாலெல்லாம் ஏத்துக்க முடியாதப்பா. சரி விடு, போனா போறா, அவளை மறந்துட்டு ஆக வேண்டிய வேலையை பாரு.
யோ மீச, என்னையா லூஸ் மாதிரி பேசுற? பொண்டாட்டி தான் முக்கியம், பொண்டாட்டி இல்லைன்னா எப்படியா?
பொண்டாட்டி இல்லைன்னா எதுவுமே கிடையாதா? ஏ நந்தா, நீ போய் அக்காவை நல்லா பார்த்துக்க. உன்னை சின்ன வயசுல இருந்து புள்ள மாதிரி வளர்த்த அக்காவை விட்டுறாதடா. போய் அக்காவுக்கு ஆறுதலா நாலு வார்த்தை பேசு.
எங்க பேசுகிறது? அக்காவும் தான் கோச்சின்னு வீட்டை விட்டு போயிட்டாங்க.
என்னடா இது, அக்காவும் கோச்சுக்கிட்டு போயிட்டாங்களா? அக்காவை விட்டுட்டு இங்க வந்து அதுவும் இவன் கடையில டீ சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துருக்க பாரு. போடா, போய் அக்காவை தேடி கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூப்பிட்டு வா.
அப்போ அக்கா தான் முக்கியமா மீச? அதனால தான் எங்க மாமா காலையிலே எங்க அக்காவை தேடி வீட்டை விட்டு கிளம்பிட்டாரா?
ஆமாடா, உங்க மாமா இந்நேரம் உங்க அக்காவை கண்டுபிடிச்சிருப்பார். அப்படின்னா அவர் எங்க இருக்காருன்னு கேளு, அவருக்கு ஒரு போனை போடு.
இவன்லாம் ஒரு ஆளு, இவன் சொல்றதை கேட்கறியே. பொண்டாட்டி தான் முக்கியம். முதல்ல பொண்டாட்டிக்கு ஒரு போனை போடு.
இவரு ரொம்ப முக்கியமான ஆளு. நந்தா, இவன் சொல்றதெல்லாம் கேட்டீங்கன்னா நீ நடுத்தரதான் நிப்ப. முதல்ல உங்க மாமாவுக்கு போனை போடு, அவரை வர சொல்லு. ரெண்டு பேருமா சேர்ந்து அக்காவை தேடுங்க. நம்ம சொன்னா இடம் கேட்கலாம். நான் வரேன்.
இன்றைக்கி எபிசோடில் நந்தா இன்னும் நல்லாவே குழம்பி போயிருக்கார். ஏன்னா ஆல்ரெடி ஒருத்தர் ஒய்ஃபு தான் முக்கியம், நீ ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணு, அவகிட்ட பேச, அக்கா முக்கியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் வராரு, அவர் பார்த்தீங்கன்னா அக்கா தான் முக்கியம், உன்னை தூக்கி வளர்த்தது உன் அக்கா தாண்டா, அதனால் அக்கா கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே சொல்கிறத வச்சு நந்தா இன்னும் அதிகமாக குழம்பி போயிருக்காரு. இந்த குழப்பத்தில் அடுத்தது நந்தா என்ன முடிவு எடுக்க போகிறாரு அப்படின்றத பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள்.